வணக்கம், சுவாமியே சரணமையப்பா. நான் இன்னைக்கு வந்து ரொம்ப அருமையான ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். ஒரு அழகான கோயில். அந்த கோயில் வந்து சென்னையில் அரும்பாக்கம் பகுதியில் நம்முடைய கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. அந்த பஸ் டெப்போவுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. அந்த கோயிலில் இன்னைக்கு சபரிமலைக்கு Yatra போகிறவங்களுக்காக இருமுடி கட்டுற ஒரு பெரிய பூஜை நடந்தது. அதை யார் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா Jjmodernarts அப்படிங்கிற கொலு பொம்மைகள் ஸ்தாபனம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அரும்பாக்கத்தில் இருக்குது. பல வருஷங்களாக அவங்க கொலு பொம்மைகள் உலகத்தில் தனக்குன்னு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி நிறைய பொம்மைகள் அவங்களே மேனுஃபேக்சரும் பண்ணுறாங்க, சேலும் பண்ணிட்டு இருக்காங்க. வேர்ல்டு வைடு அவங்களுடைய ஷிப்பிங் போகிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்மளுடைய கொலு விலாகில் கூட அவங்களோட கடையை நம்ம வந்து அவங்க ஷோரூமை ஃபுல்லாக காட்டியிருப்போம். அவங்க Toursandtravel எல்லாம் பண்ணுறாங்க, யாத்திரைகள்லாம் பண்ணுறாங்க. சீரடி பாபாவுக்காக சீரடி யாத்திரையாக இருக்கட்டும், அப்புறம் திருப்பதி திருமலா யாத்திரை பண்ணுறாங்க, பூரி ஜெகநாதர் யாத்திரை பண்ணுறாங்க. அந்த மாதிரி சபரிமலை யாத்திரை மாதா மாதம் பண்ணிட்டு இருக்காங்க. எப்பெல்லாம் சபரிமலையில் நடை திறக்கப்படுதோ அப்பெல்லாம் இந்த ஐயப்பனுடைய தர்மசாஸ்தா ஐயனை தரிசனம் பண்ணுறதுக்காக சபரிமலை யாத்திரை போகிறவங்களுக்காக இவங்க பிரத்யேகமாக Toursandtravel பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்போ குரூப்பாக இருக்கீங்க, ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து தனியாக அவங்கள்ட்ட சொல்லி ஒரு வேன் புக் பண்ணிக்கிறதோ பஸ் புக் பண்ணிக்கிறதோ பண்ணலாம். ஸோ இப்போ வந்து உங்களுக்கே தெரியும், பெண்கள் ஐம்பது வயதை தாண்டின பெண்களாக இருந்து மெனோபாஸ் உங்களுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக சபரிமலை யாத்திரை பண்ணலாம். ஐம்பது வயது ஆகலை, ஆனால் எனக்கு கர்ப்பப்பையெல்லாம் எடுத்தாச்சு, ஸோ இனிமேல் வந்து மென்சஸ் வராது அப்படிங்கிற மாதிரி பெண்களும் தாராளமாக ட்ராவல் பண்ணலாம். குழந்தைகளை அப்பாவோட சேர்த்து அனுப்பும்போது பெண் குழந்தைகளாக இருந்தால் ஏழு எட்டு வயசு மேக்சிமம். ஏன்னா இப்போல்லாம் சின்ன வயசுலேயே மெச்சூர் ஆயிடுறாங்க பெண் குழந்தைகள். அதனால அவங்க வந்து ஒரு பத்து வயசு வரைக்கும் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஆனால் நீங்கள் ஏழு எட்டு வயசோட, ஏன்னா எப்போ வேணால் அந்த பெண் குழந்தை மெச்சூர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால மலையேற்றத்தெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் அந்த மாதிரி பெண் குழந்தைகளை த தந்தையோட அனுப்புறது அல்லது குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்களோட அனுப்புறதுன்னு நீங்கள் அனுப்பலாம். இப்படி ஒரு பெரிய சர்வீஸ் வந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதை தவிர உங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிக்காக குடும்பமாக எல்லாரும் சேர்ந்து ட்ராவல் பண்ணணுன்னாலும் அதுக்கு வேணுங்கிற Toursandtravel package எல்லாம் வந்து நீங்கள் அவங்கள்ட்ட பேசி அவங்க இதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி தர்றாங்க. ஸோ Jjmodernarts அவங்களுடைய இந்த ஒரு சர்வீஸ் தொடர்பான வீடியோ தான் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போறீங்க.
அவங்க அந்த கோயிலில் எப்படி வந்து இருமுடி கட்டுறாங்க, எப்படி வந்து குருசாமியுடைய தலைமையில் எந்த மாதிரி அழகாக அந்த அனுபவம் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நான் இன்னைக்கு வீடியோவாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த வீடியோ தான் உங்கள் பார்வைக்கு கொண்டு வர்றேன். இதை பாருங்க, பார்த்தா உங்களுக்கும் ஐடியா தெரியும். அவங்க பத்து வருஷத்துக்கு மேலே சபரிமலை யாத்திரைக்கு ம மக்களுக்காக இந்த ஏற்பாடுகளை பண்ணிட்டு இருக்காங்கன்ற தகவலே எனக்கு இப்போ சமீபத்தில் தான் தெரிஞ்சுது. நான் சபரிமலை போயிட்டு வந்த உடனே தான் அவங்க கான்டாக்ட் பண்ணி, மேடம் நீங்கள் போயிட்டு வந்திருக்கீங்க, நீங்கள் ஒரு வீடியோ எங்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பத்து வருஷமாக இந்த சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்று, கொலு பொம்மைகள் உலகத்தில் அவங்களுடைய ஜெனுவினிட்டியை நான் பார்த்துருக்கேன். அதனால தான் இந்த வீடியோவில் இந்த வீடியோ மூலமாக நான் அந்த தகவலை சொல்கிறேன். ஸோ புதுசாக போகணும், வீட்டில் வந்து ஒரு லேடி இருக்காங்க, அவங்களுக்கு போகணும்னு ஆசை இருக்குது, ஆனால் கூட வ பிரயாணிக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி குரூப் ட்ராவலில் போகிறது வாகா இருக்கும். அதே மாதிரி முதல் முதல்ல ட்ராவல் பண்ணக்கூடிய ஆண்களுக்கும் நல்ல ஒரு குருசாமியோட தலைமையில் நல்ல ஒரு வழிகாட்டுதலோட போகிறது சிறப்பான அனுபவமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை நான் பிரத்யேகமாக கொடுக்குறேன். இந்த வீடியோ முழுமையாக நீங்கள் பார்த்து அவங்க எப்படி தயார் பண்ணிட்டு இருக்காங்கன்ற விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. கூடுதல் விவரங்களை அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு நீங்கள் ஜேஜே மாடர்ன் ஆர்ட்ஸை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த பேக்கேஜோடைய அமௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ரெண்டு நாள் பேக்கேஜும் இருக்குது, மூணு நாள் பேக்கேஜும் இருக்குது. ரெண்டு நாள் பேக்கேஜ் அப்படிங்கிறது அவங்களுடைய சபரிமலை யாத்திரை மட்டும். மூன்று நாள் அப்படிங்கிறது திரும்ப ரிட்டர்ன் ஆகும்போது பழனியையும் கவர் பண்ணிட்டு வர்றாங்க. ஸோ இந்த ரெண்டு பேக்கேஜுக்கும் எவ்வளோ அமௌண்ட்டு, என்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அவங்கள தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவை பாருங்கள்.
கோயிலில் நடந்த இருமுடி பூஜையை நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த வேளையில் இருமுடினா என்ன அப்படிங்கிறதையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஐயப்பன் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்ற முதல் விஷயம் இருமுடி. ஐயப்பனுடைய வழிபாட்டில் இருமுடிங்கிறது மிகவும் புனிதமானதாக கருதப்படுது. நம்முடைய உடலையும் உள்ளத்தையும் தூய்மையாக்கி மனமுருகி ஐயப்பனை வேண்டக்கூடிய பக்தர்கள் ஐயனுடைய திருமேனி அபிஷேகத்துக்காக நெய்யையும் பூஜை பொருட்களையும் கட்டி சுமந்து போகிறது தான் இருமுடிங்கிறது. இருமுடியை கோவிலில் வச்சும் கட்டலாம், வீடுகளில் வச்சும் கட்டலாம். இந்த புனித பையில நீங்கள் எதெல்லாம் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சில முறைகள் இருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பூஜை பொருட்களால் ஆபத்து ஏற்பட்டுடக்கூடாது. இந்த நிலையில சபரிமலைக்கு வரக்கூடிய பக்தர்கள் இருமுடி கட்டி சில பொருட்களை தவிர்க்கணும் அப்படின்னு தேவஸ்தானம் போர்டு வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. பக்தர்கள் கொண்டு வரக்கூடிய பொருட்கள்ல பெரும்பகுதி வீணாக எரிக்கப்படுறதை தவிர்க்கணும் அப்படிங்கிற முடிவு எடுக்கப்பட்டுள்ளதா சொல்லியிருக்காங்க. பூஜை பொருட்களாவே இருந்தாலும் தீயோட ஆபத்தை மனசுல வச்சு அதெல்லாம் எரிக்கக்கூடாது அப்படின்னும் கேட்டுட்டு இருக்காங்க.
அதன்படி இருமுடியில எடுத்து செல்லக்கூடிய அல்லது எடுத்து செல்லக்கூடாத பொருட்களோட பட்டியல் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இருமுடி கட்டில் அனுமதிக்கப்பட்ட பொருட்கள் அரிசி, நெய், தேங்காய், வெல்லம், வாழைப்பழம், வெற்றிலை, அரிக்கா கொட்டை, நாணயங்கள். இருமுடி கட்டில் தவிர்க்க வேண்டிய பொருட்கள் அப்படின்னா பன்னீர், ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம். இருமுடி பற்றி நம்ம தெரியாத மகத்துவ தகவல்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடுகளில் வச்சு கட்டும்போது சபரிவாசனே அங்க வாசம் செய்வதாக சொல்லுவாங்க. ஐயப்பனுடைய அருள் ஒளி வீசுறத நம்மால உணர முடியுங்கிறது ஐதீகம். தேங்காயில நெய் நிறைக்க தொடங்கும் போது நம்ம பிரார்த்தனைகளோட சுவாமியே சரணமையப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே தேங்காயில நெய்யை நிறைக்கணும். நெய் நிறைஞ்சதும் அதை மூடி சந்தனம் குங்குமம் பூசி ஒரு சின்ன பையில வைப்பாங்க. அதுக்குள்ள காணிக்கை பணமும் அன்னதானத்துக்காக சிறிதளவு அரிசியும் வைப்பாங்க. வீட்டில் யாராவது நெய் நிறைக்க விரும்புனா அவங்களும் நெய் நிறைச்சிக்கலாம். அதுல மஞ்சள் பொடி, தேன், சந்தன வில்லைகள், குங்குமம், விபூதி, பேரிச்சம்பழம், உலர்ந்த திராட்சை, முந்திரி, கல்கண்டு, அச்சு வெல்லம், அவல், பொரி, கடலை, மிளகு, கல்லுப்பு, எலுமிச்சம்பழம், வெற்றிலை பாக்கு, பாசி பருப்பு, வளையல், கண்ணாடி, சீப்பு, ரவிக்கை துணி இதெல்லாம் இடம்பெற்றிருக்கும். முன்முடியில, அதாவது இருமுடியில முன்பக்கம் இருக்கக்கூடிய கட்டுல நெய், தேங்காய் மற்றும் பூஜை பொருட்கள் வச்சு கட்டுவாங்க. பின்முடிக்குள்ள சபரிமலை தரிசனம் முடிஞ்சு திரும்பும் போது பதினெட்டாம் படி அருகில உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் வீட்டுக்கு முன்னாடி உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இரண்டு தேங்காய்களும் மாலை அணிஞ்சவருக்கு தேவையான பொருட்களும் வச்சு கட்டப்பட்டிருக்கும். வசதி வாய்ப்புகள் இல்லாத காலத்துல பின்முடியில சமையலுக்கு தேவையான அரிசி மற்றும் வழியில சாப்பிட்றதுக்கு தேவையான தின்பண்டங்களையும் சுமந்து சென்றிருக்காங்க. இருமுடி கட்டி முடிச்சதும் வீட்டுல நம்மால முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் வழங்கணும். இருமுடி கட்ட குருசாமி தூக்கி நமது தலையில வைக்கும்போது அவரது பாதங்களை தொட்டு வணங்கணும். தலையில இருமுடிய சுமந்ததும் வீட்டு வாசல்ல தேங்காயை உடைச்சிட்டு திரும்பி பார்க்காம தலையில இருமுடி கட்டும் மனசுல ஐயப்பனுடைய நினைவுமா புனித யாத்திரையை தொடங்கணும். இதனால ஆண்டுதோறும் வீடுகள்ல சகல ஐஸ்வர்யமும் அதிகரிச்சு ஆண்டவனுடைய அருளும் நிறையும் அப்படின்றது நம்பிக்கை. கோயில்கள்ல வச்சும் இருமுடி கட்டி புறப்படலாம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு யாரை காண சுவாமியை காண அப்படின்னு சரண கோஷத்தோட மலை ஏறலாம். வாழ்வுல நல்ல ஒரு வளமையை பெறலாம்.
பகவதியே தேவனே ஈஸ்வரனே சாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா என் குருநாதா ஏழை பங்காளா சத்குருநாதா சாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா சாமியே கல்லோ முள்ளோ காலுக்கு மெத்தை யாருடைய கட்டு யாரை காண சாமியே சாமி சரணா பகவான் சரணா பகவானே பகவதியே தேவனே ஈஸ்வரனே சாமியே பள்ளி கட்டு பள்ளி கட்டு சபரிமலைக்கு யாருடைய கட்டு சரணம் போடணும். இல்லைன்னா அப்பாச்சி மேட்டில் நீ தானா போடுவ. சாமியே ஐயப்போ சாமி சரணா பகவானே பகவதியே தேவனே ஈஸ்வரனே சாமியப்பா. பா சா நாங்க காசு பணம் கேட்கல, பணம் கொடு அதை கொடு சரி நான் கேட்கல ஐயப்பா, சரணத்தை மட்டும் போடு என் கூட. சாமியே ஐயப்போ சாமி மாறே சாமி மாறே சாமி சரணா பகவான் சரணா பகவானே பகவதியே தேவனே ஈஸ்வரனே சாமியே ஐயப்போ சாமி சரணா பகவான் சரணா பகவானே கல்லு முல்லா கல்லு முல்லா காலுக்கு மெத்தை யாரோட கட்டு அவ்வளவுதானா? சாமியே ஐயப்போ சாமி அப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா என் குருநாதா என் குருநாதா ஏழை பங்காளா சத்குருநாதா சாமியே சாமி சரணா பகவான் சரணா பகவானே பகவதியே தேவனே தேவனே. பகவான்கள் என்ன கேட்குதோ கேட்டுக்கோ. சாமியே ஐயப்போ சாமி சரணம் பகவானே பகவதி தேவனே ஈஸ்வரனே சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா பரமப்பா என் குருநாதா ஏழை பங்காளா சத்குருநாதா குருநாதா சாமியே சாமி சரணா பகவானே பகவதியே தேவனே ஈஸ்வரனே ஐயப்போ சாமி சரணா பகவானே பகவதியே தேவனே ஈஸ்வரனே சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா என் குருநாதா என் குருநாதா ஏழை பங்காளா சாமியே சாமி சரணா பகவான் சரணா பகவானே பகவதியே தேவனே ஈஸ்வரனே சாமியே ஐயப்போ சாமியே ஓம் கொண்டு போய் கொண்டு சேகன பகவானே ஓம் ஐயப்ப தெய்வமே ஓம் சாமியே ஓம் பதினெட்டாம் படி அதிபதியே ஓம் படியேத்தி தரணம் பகவானே ஓம் தரிசனம் தரணம் பகவானே வாழ்க்கையில் ஏற்றம் தரணம் பகவானே ஓம் நெய் அபிஷேக பிரியனே ஓம் மாதா பிதா குரு தெய்வமே சுவாமியே சாமியே ஐயப்போ சாமி சரணா பகவானே பகவானே பகவதியே தேவனே ஈஸ்வரனே.
சின்ன சின்ன பசங்கள்லாம் இருமுடி கட்டி சபரிமலை சாஸ்தாவை தரிசனம் பண்ணுறதுக்காக கிளம்புறத பார்க்கும்போது அது ரொம்பவே மனசுக்கு நெகிழ்வாக இருந்தது. அந்த கோயில் பூரா நிறைஞ்சிருந்த கூட்டத்தை பார்க்கும்போது ஒரு குடும்பத்தில் ஒருத்தரோ ரெண்டு பேரோ சபரிமலை யாத்திரை போகிறாங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்கள்லேருந்து சின்னவங்கள்லேருந்து எல்லாரும் வந்து அவங்கள வழி அனுப்புறதுக்காக வந்துட்டு எல்லாரும் ஒன்றா உட்காந்து இந்த விரத சாப்பாடை சாப்பிட்டு அளவலாவி பேசி நல்லபடியாக இந்த பயணம் நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி குருசாமி காலில் விழுந்து வணங்கி பிரார்த்தனையை நல்லபடியாக நிறைவு பண்ணி சபரிமலையில் பொண்ணு பதினெட்டாம் படியை மிதித்து அருமையாக ஐயனுடைய தரிசனம் பார்த்துட்டு நெய் தேங்காயில் அபிஷேகம் செஞ்சு நிறைவு பண்ணிட்டு வரக்கூடிய தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் வரும்போது சும்மா வெறுங்கையோட வரல, ஐயனுடைய அருளை பெற்றுக்கிட்டு வர்றாங்க. அவங்கள வணங்குறதே பல ஜென்மத்து பாவத்தை போக்கக்கூடியது அப்படின்னு ஒவ்வொரு குடும்பத்திலையும் வழிமேல் விழி வைத்து தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் நல்லபடியாக இந்த தரிசனத்தை நிறைவு பண்ணிட்டு வரணும்னு அன்னதானங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு காத்துட்டு இருப்பாங்க. இப்படி ஒரு நிகழ்வு ரொம்ப அற்புதமான நம்முடைய இந்து மத கலாச்சாரத்தில் சபரிமலை சாஸ்தாவை தரிசனம் பண்ணுறதுக்காக யாத்திரை அப்படிங்கிறது மிக மிக புனிதமான ஒரு யாத்திரையாக கருதப்படுது. இந்த யாத்திரையில் கலந்துக்கிட்டு போகக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த பிரார்த்தனைகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.